இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர்.
தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine.
இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ் நம்ம kamal haasan சார் பற்றி பார்க்குறோம். ஸோ kamal haasan சார் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு படத்தை உலக மக்கள் யாருமே மறக்க மாட்டாங்க. Yes, that is Indian. So Indian film வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்னு எல்லாத்து மனசுலையும் ஒரு பெரிய இடம் பிடிச்ச ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த படத்தோட பார்ட் டூ வந்து எப்படா எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்கள் எல்லாருமே வந்து ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் கடந்த மாதமே வந்து இந்த படப்பிடிப்பை தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் தள்ளி வச்சுட்டாங்க. நேற்று திடீர்னு சமூக வலைத்தளத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து கைவிடப்பட்டுச்சு, இந்த படம் ரிலீஸ் ஆகாது, எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து அப்படியே வைரலாகி வந்துட்டு இருந்துச்சு. பட் இது வந்து மறுத்திருக்காங்க நம்ம படக்குழுவினர். படக்குழுவினர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜனவரி பதினெட்டாம் தேதி வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் நாங்கள் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்துல காஜல் அகர்வால் வந்து ஜோடியா, யாருக்கு ஜோடியா, kamal haasan சாருக்கு ஜோடியா நடிக்க இருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை shankar சார் வந்து டிரெக்ட் பண்ண போறாரு. அது எல்லாத்தையுமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அவர் வந்து கதை, திரைக்கதை, வசனம்லாம் அப்படியே பவுண்ட் பண்ணி லொக்கேஷன்ஸும் செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ண போறோம் ஜனவரி எயிட்டீன் அப்படின்னு சொன்னோடனே kamal haasan ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமான சந்தோஷத்துல இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, பொள்ளாச்சியில் அரங்கு அமைத்துள்ளனர். kamal haasan சில வாரங்களில் அங்கு முகாமிட்டு படப்பிடிப்பில் கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை விட கூடுதலா வந்து இந்த படத்துல ஒரு ஸ்பெஷல் பர்சன் வந்து கெஸ்ட் ரோல் பண்றாரு. யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், நம்ம சிம்பு சார் வந்து இதுல வந்து கெஸ்ட் ரோல் பண்றாங்க. ஸோ சிம்பு வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலா வெயிட் பண்ணிருப்பீங்க. பட் படக்குழுவினர் கிட்ட சிம்பு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு என்ன ரோலோ அதை மட்டும் கொடுங்க, எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போய் நீங்க கதையை ஏதாவது தயவு செஞ்சு மாத்திடாதீங்க, எனக்கு இருக்கிறது கொடுத்தீங்கனாலே ரொம்ப சந்தோஷம், அப்பவே வந்து கதை நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, முதல் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நெடுமுடி வேணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க இதுல வந்து சிபிஐ அதிகாரியா வர போறாங்க. ஸோ இந்தியன் ஒன்ல வந்து கிளைமேக்ஸ்ல எயிட்டி இயர்ஸ் முதியவராக வரும் kamal haasan விபத்தில் சிக்கி மாயமானது போன்றும் அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டுல இருந்து கால் பண்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க படத்தை. ஸோ அங்கெங்க முடிச்சாங்களோ இந்தியன் டூல அப்படியே ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, kamal haasan சார் ரெண்டு வேடங்கள் நடிக்கிறாங்க. ஒன்று யங்கான kamal haasan, ஒன்று வந்து வயதான kamal haasan. ஸோ பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு இந்த படத்துக்கு. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நியூஸ்க்கு போயிடலாம். என்ன நியூஸ் அப்படின்னா நம்ம thalapathy பத்தி தாங்க. ஸோ thalapathy பத்தி என்ன நியூஸா இருக்கும் உங்களுக்கே தெரியும். thalapathy sixty த்ரீயோட அப்டேட் அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? திரை மெர்சல் போன்ற ஹிட்டான படத்தை கொடுத்த நம்ம atlee அண்ட் thalapathy மறுபடியும் இணைய போறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் எஸ், thalapathy சாரும் அந்த படத்தில் நடிக்கிறதுக்காக தயாராகிட்டு இருக்காரு. அண்ட் இந்த படத்தை வந்து ஏஜிஎஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. அண்ட் இதுல வந்து வில்லு, சிவகாசி போன்ற படத்துல thalapathy கூட சேர்ந்து கலக்கிய நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் வந்து ஜோடியா வராங்க. அண்ட் இந்த படத்துல இன்னும் பதினாறு பேரை வந்து புதுமுகமா அறிமுகப்படுத்த போறாங்க. என்னடா பதினாறு பேரா அப்படிதான் யோசிக்கிறீங்க. யோசிக்கிறோன்னு இல்லை, இது ஸ்போர்ட்ஸ் ஜானர் ஃபிலிம் அப்படிங்கிறதுனால பதினாறு பெண்களை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு விளையாட்டு வீராங்கனைகளாக வரப்போறாங்க. அண்ட் அதுக்கான பயிற்சியை இப்போலேருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதம் வந்து படத்தை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்க்கப்படுது. அண்ட் கண்டிப்பா இந்த படத்தோட வேலைகள்லாம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும்போது இந்த படமும் ஃபாஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ பேர் thalapathy sixty த்ரீக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ Indian two news ஒரு பக்கம், thalapathy sixty three news ஒரு பக்கம், ரெண்டு படத்துல எந்த படத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமாஸ் நோஷன் பில்ல டாங்னு தட்டிடுங்க.